நம பார்வதீபதயே ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும், திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். அந்த காலத்தில் குருகுலவாசம்ங்கிற பேரில் ராஜாவோட பையன்லேருந்து கடைநிலை ஊழியருடைய மகன் வரைக்கும் எல்லாரும் ஒரு குருநாதரிடம் அவர் வீட்டில் போய் தங்கி இருந்து அவருக்கு தேவையான பணிவிடைகளெல்லாம் செஞ்சு நேரடியாக பாடம் கேட்டு படித்தாங்க. நாம் படிக்கிற காலத்தில் பள்ளி கல்லூரியில் சேர்ந்து ஆசிரியர்கிட்ட நேரடியாக பாடம் கேட்டோம். இப்போது அது நடைமுறையில் இருந்தாலும் கூடுதலாக இணையவழி கல்வி மூலமாக கற்கும் வழக்கம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. கொரோனா போன்ற ஊரடங்கு காலகட்டத்தில் அது தவிர்க்க முடியாமல் போயிட்டுது. காலம் சூழல் காரணமாக நாமும் அது பழக்கத்துக்கு கொண்டு வந்து எல்லா துறைகளிலும் அது தவிர்க்க முடியாததாக ஆயிட்டுது. என்னதான் இருந்தாலும் நேரடியாக பாடம் கேட்ட உணர்வு இதில் வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். நாம் படிக்கிற காலத்தில் நமக்கு சொல்லி கொடுக்குற ஆசிரியர் நம்ம முகத்தை பார்த்தே நமக்கு புரிஞ்சுதா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சிருவார். நாமளும் ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ இல்லை புரியாட்டாலோ உடனே அவர்கிட்ட நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சாதாரணமாக உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கே இவ்வளோ விஷயம் இருக்குன்னா, நம்மை பற்றி தெரிஞ்சு நல்ல கதி அடைகிறதுக்கு சாஸ்திரங்களை படிக்கிறதும் திருமுறைகளை படிக்கிறதுக்கும் ஒரு குருநாதர் எவ்வளவு முக்கியம். எல்லாருக்கும் அவரவர்களுடைய ஞான குருவே நேரடியாக பாடம் சொல்லி கேட்கும் புண்ணியம் கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாலும் ஒரு வித்யா குருவையாவது அணுகி அவற்றை பாடம் கேட்டு படிக்கணும். இப்போ அதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்க, நிறைய உரைகள் இருக்குது. அதையெல்லாம் தாண்டி இப்போ தான் யூடியூபு, ஃபேஸ்புக்கு, ஜூம் ஆப்புன்னெலாம் வந்து பாடம் படிக்கிறோமே அப்படின்னு பலரும் சொல்கிறாங்க. ஒரு வகையில் இது கொஞ்சம் பரவாயில்ல, இருந்தாலும் நேரடியாக பாடம் கேட்கும் அனுபவமே தனிதான். அதனால தான் நம்முடைய 23வது குருமகா சன்னிதானம் ஒவ்வொரு ஊர்லேயும் சித்தாந்த நேர்முக பயிற்சி மையத்தையும் திருமுறை நேர்முக பயிற்சி மையத்தையும் ஆரம்பித்து நாமெல்லாம் நல்ல கதி அடையணுங்கிறதுக்காக பழக்கத்திலிருந்த பழைய மரபுகளையெல்லாம் கொஞ்சம் மாற்றி கால சூழல் அனுசரித்து அடிப்படை தகுதியாக தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், அவங்க வந்து சித்தாந்தமும் திருமுறையும் படிக்கட்டும், பின்னாடி அவங்களுக்கு புரியும் போது அவங்க நல்ல கதி அடையணுங்கிற அந்த ஆவல் ஏற்படும் போது மடத்தில் தீட்சை வாங்கி அனுஷ்டானம் பண்ணி பூசை பண்ணி அவங்க உயர்கதி அடையிறதுக்காக நம்ம மேல கொண்ட பெரும் கருணையின் காரணமா இதையெல்லாம் தக்க ஆசிரியர்களை கொண்டு நடத்த தோற்றுவிச்சு அருளினாங்க. இப்படி மாதத்துல ஒரு நாள் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு நாள் பூரா அங்கே வந்து உட்கார்ந்து பாடம் கேட்கல எங்களுக்கு நேரம் இல்லை, எங்களுக்கு தேவையான புத்தகங்களை கொடுத்துருங்க, நாங்கள் வீட்டில் இருந்தே படித்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு அருமையான உதாரணம் சொல்கிறேன். இப்போ நாம் கடற்கரையில் நின்றுக்கிட்டு இருக்கோம், நமக்கு பயங்கர தாகம், எதிர்த்தாப்புல தான் தண்ணி அவ்வளோ இருக்க, உதாரணம் சொல்கிறதுக்கே கடல் போலன்னு சொல்கிறோம், அவ்வளோ தண்ணி இருக்குது. சரி, அதை போய் அள்ளி குடிப்போன்னு ஒருத்தர் போய் அள்ளி குடித்தா என்ன ஆகும்? உப்பை தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும்னு ஒரு பழமொழியே இருக்குது. அதுபோல் உப்பு தண்ணியை குடித்தா என்ன ஆகும்? தாகம் குறையாததோட அதிகமாயிட்டே போகும். இப்போ கருணையே வடிவாகிய அந்த மேகம் சூரிய வெப்பத்தால் நீராவியான கடல் நீரை முகர்ந்து தன்னுடைய கருணைங்கிற குளிர்ச்சியினால அதை மழையாக பொழியும் போது அதை வாங்கி ஒரு கை குடித்தாலும் நம்முடைய தாகம் தணிஞ்சு போகும். அதே போல தாங்க கடல் போல இருக்கு சாஸ்திரங்கள். உரை நூல்களை கொண்டு படிச்சிடலான்னு கிளம்பணும்னா எப்படி அந்த உப்பு நீரை குடித்தவனுக்கு தாகம் அதிகமாயிட்டே போகுமோ அதே போல நமக்கு தெளிவு பிறக்காதோட ஐயம் திரிபு மயக்கம் மூணும் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இறைவனே குருவாக வந்து அருளும் அந்த ஞானாக்னியில ஆவியான அந்த கடல் நீரை, அந்த சாத்திரங்களின் சாரத்தை இந்த கருணையாகிய குருங்கிற மேகம் கவர்ந்து நம்மேல் கொண்ட கருணைங்கிற குளிர்ச்சியினால அது மழையாக பொழியும் போது, அதாவது உபதேசமாக செய்யும் போது, அதை ஒரு கை வாங்கி குடித்தாலும் அவர் ஒரு வார்த்தை சொன்னதை கேட்டால் கூட நமக்கு இத்தனையோ சாத்திரங்களை காலகாலமாக படித்ததுக்கான பலன்லாம் அந்த ஒரு நொடியிலே நமக்கு கிடைச்சிரும். இதைத்தான் சாத்திரத்தை ஓதினர்க்கு சர்க்குருவின் தன்வசன மாத்திரத்தே வாய்க்கும் நலம் வந்துருமே, ஆர்த்தகடல் தண்ணீர் குடித்தவர்க்கு தாகம் தணிந்திடுமோ, தென்னீர்மையாய் இதனை செப்புன்னு திருக்களிற்றுப்படியார் நமக்கு தெரிவிக்குது. இதில் வாய்த்த வளம் வந்துருமேன்னு ஒரு பாடபேதமும் சொல்றாங்க.
இதே கருத்தை இந்த திருக்களிற்றுப்படியாருக்கு முன்னர் தோன்றிய உந்தியார்ல பழக்கம் தவிர பழகுவதன்றி உழப்புவதென்பனே உந்தீபர ஒரு பொருளாலே என்றுந்தீபரன்னு ஒரு பாட்டு வருது. அதில் சாதாரணமாக எல்லாரும் உரை செய்யும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த உலக பழக்கத்திலே, அதாவது இந்திரிய கூட்டங்களோடே பழகிக்கிட்டு இருக்க, ரொம்ப காலம் பழகிக்கிட்டு இருக்கியே, அதனால மேலும் மேலும் வினையை செஞ்சுக்கிட்டு இருக்கியே, இதிலிருந்து தவிர்ந்து பழக்கம் தவிர பழகுவதன்றி உழப்புவதன்பனே உந்தி வர, மறுபடி மறுபடி அதனால நமக்கு நன்மை இல்லாமல் தீமையே வருது, பிறவி நோய் வருதுன்னு தெரிஞ்சும் மறுபடி மறுபடியும் அதிலே போய் ஏன் ஈடுபட்டுக்கிட்டு இருக்க, குருநாதர் காட்டிய வழியில் நீ இந்த இந்திரிய கூட்டங்களை விட்டு வேறாக வந்து உன்னை உயிர்னு உணர்ந்து இறைவன் நமக்கு செய்யும் கருணையை உணர்ந்து அவரை அடையிற முயற்சி எடுத்துக்கோன்னு எல்லாரும் உரை சொல்கிறாங்க. ஆனால் இந்த உந்தியாரையும் களிற்றுப்படியாரையும் இணைத்து ஆலால சுந்தரம் பிள்ளைங்கிற பெருமானார் ஒரு உரை செஞ்சிருக்காங்க. அதில் அவங்க என்ன உரை சொல்கிறாங்க, அதாவது ஞான நூல்களை நாமாகவே படித்து தெரிந்து கொள்ளலாம் என்ற பழக்கத்தை தவிர்ந்து ஒரு குருநாதரின் மூலமாக உபதேசமாகத்தான் கேட்டு தெரியணும். அப்போதான் ஐயம் திரிபு மயக்கம் இல்லாம ஸ்ருதி யுக்தி அனுபவம் என்ற மூன்றையும் கொண்ட குருநாதர், அதாவது ஸ்ருதி நூலறிவு, யுக்தி அதை எப்படி சொல்லி கொடுத்தா அந்த மாணவன் உள்வாங்குவாங்கிற அந்த நுட்பம், அடுத்து அந்த குருநாதர் படிக்கும்போது அவருக்கு ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கும். அவர் வாழ்க்கையில் எவ்வளவோ காலமாக அதை பயிற்சி பண்ணுறார் இல்லையா, அந்த அனுபவம். இந்த மூணையும் சேர்த்து சொல்லும்போது அந்த சீடனுக்கு ரொம்ப எளிமையாக மனசில் பதிஞ்சு போகும். அவனுக்கும் அது அனுபவப்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும் அப்படிங்கிறத இந்த பாடலுக்கான உரையாக ஆலால சுந்தரம் பிள்ளை நமக்கு தெரிவிச்சிருக்காங்க. அதனால நாமும் ஞான நூல்களை நாமாகவே படித்து தெரிந்து கொள்ளலாம் என்ற கருத்தை விட்டு நம்முடைய ஞான குருவிடம், அதாவது ஞானாசிரியரிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி வாய்ப்பு இல்லாத போது யாராவது ஒரு வித்யா குருவிடமாவது அதை கேட்டு நேரடியாக பாடம் கேட்டதில் இருக்கக்கூடிய சிறப்பும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்களும் இந்த வெறும் நூலை படிப்பதனால நமக்கு தெரியாது. தெரியாததோடு மட்டும் இல்லாமல் தெளிவு ஏற்படாமல் மேலும் மேலும் குழப்பம்தான் அதிகமாகிட்டே போகும். இதை தவிர்க்க குருவருளும் திருவருளும் நமக்கு துணை செய்யும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே. ஹர ஹர மகாதேவா.